Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா.
உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருக்கிறார். செந்தில்குட்டி, வணக்கம். இது தொடர்பான முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கை முடித்து வைத்து தேசிய மனித உரிமை ஆணையம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுடன் மனித உரிமை ஆர்வலர் ஹென்றி திபைன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கானது ஏற்கனவே நீதிபதிகள் எஸ். எஸ். சுந்தர் மற்றும் செந்தில்குமார் அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வந்தபோது கடந்த முறையே வந்து தூத்துக்குடி துணை காவல் கண்காணிப்பாளராக லிங்க திருமாறன் தரப்புல வந்து பல்வேறு விஷயங்கள் இந்த வழக்குல வந்து சுட்டிக்காட்டப்பட்டது. குறிப்பாக மனித உரிமை ஆணையத்தின் சட்டப்படி ஏற்கனவே முடிக்கப்பட்ட வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியாது என்றும் மாநில மனித உரிமை ஆணையரும் நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையமும் விசாரித்த வழக்கை மீண்டும் விசாரிக்க முடியாது என்று அவருடைய தரப்பில் வாதமாக வைக்கப்பட்டது. இந்த வாதத்தை மறுத்த மனுதாரர் தரப்பு ஹென்றி திபேன் அவர்கள் மனித உரிமை ஆணைய சட்டப்படி மனித உரிமை ஆணையங்கள் பிறப்பிக்கும் உத்தரவை மறு ஆய்வு செய்ய முடியும் என்று தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பான வழக்கை மீண்டும் விசாரிக்க எந்த ஒரு தடையும் இல்லை என்பதையும் அவருடைய தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. சிபிஐ தரப்பில் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பான வழக்கில் விசாரணை நீதிமன்றத்தில் கூடுதல் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை வந்து சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் விசாரிக்கும் என்றும் மனுதாரருக்கு இந்த வழக்கை தாக்கல் செய்ய எந்த அடிப்படை முகாந்திரமும் இல்லை என்று அவருடைய சிபிஐ தரப்பு வாதமாக வைக்கப்பட்டிருந்தது. அப்பொழுது பல்வேறு கேள்விகளை கடந்த முறையே நீதிமன்றம் இந்த வழக்கில் வந்து எழுப்பியிருந்தார்கள். மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, நடந்த சம்பவத்திற்கு இதுவரை எந்த ஒரு அதிகாரிகளும் வருந்தவில்லை, அவர்களுக்கு எதிராக கொலை வழக்கு தொடர வேண்டும் என்று கடந்த முறையே நீதிபதிகள் கடுமையான கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கானது இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது சிபிஐ தரப்பில் வந்து எந்த அதிகாரியும் இந்த விவகாரத்தில் வந்து தவறு செய்யவில்லை என ஒரு அறிக்கையை வந்து தாக்கல் செய்தார்கள். அந்த அறிக்கைக்கு வந்து நீதிபதிகள் கடும் அதிருப்தி தெரிவித்தார்கள். இதற்கு வந்து நீதிபதிகள் சிபிஐ வந்து நியாயமான விசாரணையை நடத்தவில்லை என்பதையும் தங்களுடைய கண்டன பதிவாக தெரிவித்தார்கள். இது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்த காலகட்டத்தில் பணியாற்றிய காவல்துறையினர் உள்ளிட்ட அதிகாரிகளின் சொத்து விவரங்களை சேகரிக்க வேண்டும், விசாரிக்க வேண்டும் என்று தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு இந்த வழக்கில் வந்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக இது போன்று சிபிஐ வந்து அது ஒரு பொறுப்பிக்கக்கூடிய பதில்களுக்கு 2 வாரத்தில் அறிக்கை வந்து தாக்கல் செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அதிகாரிகள் அந்த நேரத்தில் பணியாற்றிய அதிகாரிகள் காவல்துறையினர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து விசாரணை நடத்தி 2 வாரத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று இந்த உத்தரவை இட்டு இந்த வழக்கை வந்து 2 வாரங்களுக்கு ஒத்திவைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.